அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, ஒரு ஜாதகத்தில் திதிசூன்ய ராசி அப்படிங்கிற ஒரு முறை இருக்குது. 15 திதி இருக்குது. அது வளர்பிறையில் 15ம் தேய்பிறையில் 15 நாளும் இருக்குது. ஒவ்வொரு திதியில் பிறந்தவர்களுக்கும் சில ராசிகள் சூனியம் அடையுது. அமாவாசை பௌர்ணமி தவிர்த்து மற்ற திதியில் பிறந்தவர்களுக்கு திதி சூன்ய ராசின்னு ஒன்று உண்டு. அமாவாசை பௌர்ணமியில் பிறந்தவர்களுக்கு இந்த கவலையோ பயமோ இல்லை. ஒரு சஷ்டி திதியில் பிறந்தவர்னு வச்சுக்குவோம். மேச ராசியும் சிம்ம ராசியும் அவங்க ஜாதகத்தில் சூனியம் அடைஞ்ச ராசிகள். மேச ராசியும் சிம்ம ராசியும் சஷ்டி திதியில் பிறந்தவர்களுக்கு சூன்ய ராசி. ஒரு விருச்சிக லக்னம் மேசம் சிம்மம், அதாவது லக்னத்துக்கு 6ஆம் பாவமும் 10ஆம் பாவமும் உங்களுக்கு சூன்யம் அடையுது. அப்போ ஒரு லக்னத்துக்கு 10ஆம் பாவம் திதி சூன்ய ராசியாக இருந்தால் அந்த ஜாதகர் தொழிலில் எவ்வளோ பெரிய திறமை உள்ளவராக இருந்தாலும், எவ்வளோ அறிவு நாலேஜ் உள்ளவராக இருந்தாலும், அந்த அறிவும் நாலேஜும் அந்த ஜாதகருக்கு தொழிலில் பயன்படுறதில்ல. ஒரு விருச்சிக லக்னம் 10ஆம் பாவம் சூன்யம் ஆயிடுச்சு. எந்த லக்னமாக இருந்து 10ஆம் பாவம் சூன்ய ராசியாக வந்தாலும் அந்த தொழில் கண்டிப்பாக கெடுத்துட்டு போயிடுது. அப்போ ஒரு சஷ்டி திதியில் பிறந்தவருக்கு மேசமும் சிம்மமும் சூன்யம் அடையுது. அப்போ அது லக்னத்துக்கு 10ஆம் பாவமான சிம்மம் சூன்யம் அடைஞ்சால் அந்த ஜாதகர் தொழிலில் எவ்வளோ பெரிய திறமை இருந்தாலும் அதை தோக்கடிக்கிறதுக்கான வேலையை செய்யும். அப்போ ஒவ்வொரு ராசியும் சில திதியில் சூன்யம் அடையக்கூடிய ராசின்னு இருக்குது. உங்கள் ஜாதகத்தில் எந்த ராசி திதி சூன்ய ராசியில் இருக்குன்னு தெரிஞ்சு அது உங்கள் லக்னத்துக்கு 10ஆம் பாவகமாக இருந்தால் அப்போ தொழில் தன் பேரில் செய்யாமல் மற்றவங்க பேரில் அந்த தொழிலை செய்கிறது ரொம்ப நல்லது. அப்போ உங்கள் ஜாதகத்தில் எந்த ராசி சூன்ய ராசின்னு தெரிஞ்சு அதுக்கான வழிபாடுகளை செய்யும் போதும் அந்த ஜாதகர் அந்த திதி சூன்ய ராசியிலிருந்து ஓரளவுக்கு அந்த பாதிப்பிலிருந்து வெளியே வர முடியும். ஒருத்தர் பெரிய ஒரு நிறுவனத்தில் தொழில் செய்கிறாரு, இல்லை ஒரு பெரிய நிறுவனத்தை வச்சு நடத்துறாரு அப்படின்னா அவருக்கு 10ஆம் பாவம் சூன்ய ராசியாக இருந்தால் அந்த ஜாதகர் கட்டாயம் தொழிலில் நஷ்டம் அடைகிறார். இது ஜோதிடத்தில் புத்திர பாக்கியத்துக்கு தான் அதிகம் பயன்படுத்துகிறதா விதிவிலக்குகள் இருக்குது, விதிமுறைகளும் இருக்குது. ஆனால் இது மற்ற ராசிகளையும் பாதிக்குதுங்கிறது நிதர்சனமான ஒரு உண்மை. ஜாதகம் ஜோதிடம் சம்பந்தப்பட்ட ஏதேனும் சந்தேகம் இருந்தால் என்னோட வாட்ஸ்அப் நம்பருக்கு உங்கள் கேள்வியை பதிவு பண்ணலாம். நன்றி, வணக்கம்.